நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் தென் மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் பகுதியில் நேற்றிரவு இரண்டு மணி நேரத்திற்கும் மேல் கனமழை கொட்டி தீர்த்தது. இதேபோல் வேலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள இடங்களிலும் கனமழை வெளுத்து வாங்கியது. வள்ளிமலையில் பெய்த மழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்தன. இதனால் இழப்பை சந்தித்துள்ள விவசாயிகள் அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டுமென வலியுறுத்தியுள்ளனர்.
இருபது ஏக்கரா நிலம் குத்தகைக்கு பயிர் செய்து வருகிறேன். இன்னும் ஒரு வார காலத்தில் அறுவடை ஆக வேண்டிய நிலைமையில் இருந்த இந்த பயிர்கள் அனைத்தும் மழை பெய்து எல்லாம் சேதமாகிவிட்டது. நெல் பயிரெல்லாம் அழுகியதால் கடன் வாங்கிய இடத்தில் கடன் கொடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன். இதனால் அரசாங்கம் ஏதாவது நிவாரணம் கொடுத்தால் எங்களுக்கு நன்றாக இருக்கும்.
பழைய காட்பாடி பகுதியில் சாலைகளில் தேங்கியிருந்த மழை நீரை அகற்றும் பணிகளை வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி பார்வையிட்டார். மாவட்டத்தில் மழையால் சேதமடைந்த நெற்பயிர்கள் குறித்து வேளாண் துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து வருவதாக அவர் கூறினார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி, கழுகுமலை, நாலாட்டின்புதூர் உள்ளிட்ட பகுதிகளில் இரண்டாவது நாளாக கனமழை பெய்தது. கோவில்பட்டி நடராஜபுரம் பகுதியில் மழையின் காரணமாக பூவலிங்கம் என்பவரது வீட்டின் முன்பகுதி இடிந்து விழுந்தது. நெல்லையில் பலத்த காற்றுடன் பெய்த மழையின் காரணமாக நயினார்குளம் பகுதியில் சாலையில் மரம் ஒன்று முறிந்து விழுந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தீயணைப்பு துறையினரும் மாநகராட்சி ஊழியர்களும் மரத்தை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சரி செய்தனர். இந்நிலையில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கையை சென்னை வானிலை ஆய்வு நடுவம் விடுத்துள்ளது. மேலும் குமரி, நெல்லை, தென்காசி, தேனி, மதுரை உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.